கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் இரவு தூங்குறப்போ வெறும் கண்ணீரோடு மட்டும்தாங்க தூங்கியிருக்காங்க. இந்த தலவாணி அப்படின்றத ஒரு இருக்கு பார்த்தீங்களா, அதுல கண்ணீருடைய நிறம் மாறி இருந்துச்சு அப்படின்னா, இந்த நீர் நிறம் இல்லாம வேற ஏதாச்சும் நிறம் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த தலவாணி முழுக்க இந்த நிறம் தாங்க படிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒவ்வொரு நாளும் இந்த கும்பராசிக்காரர்கள் இரவுல தூங்கும் போது நிம்மதி இழந்து மனசு உடைஞ்சு மனசுல உள்ள வேதனைப்பட்டு கண்ணீரோடு தான் ஒவ்வொரு நாளும் தூங்குறாங்க. இவர்களுக்கு என்ன இது பழக்கம் ஆயிடுச்சா, இதுதான் இவங்களுக்கு செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில கஷ்டம்ங்க. என்னங்க எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவர்களுடைய கஷ்டங்களை, அதாவது முக்கியமா சொல்லணும்னா இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஜென்ம சனி அப்படின்ற ஒரு விஷயம் நடந்துச்சுங்க. இதுல ஏற்பட்ட துன்பங்கள் இருக்கு, எப்பா எப்பா நம்ம வார்த்தையால சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வாழ்நாள் முழுக்க ஏற்பட்ட துன்பங்களை ஒரு சில நாட்கள்லயே சந்திச்சு மிகப்பெரிய அளவிலான துன்பங்களுக்குள்ள போய் கும்பராசிக்காரர்கள் கண்ணீரோடு வாழ்ந்த காலங்கள் என்று தாங்க சொல்லணும். உண்மையாவே இப்படிப்பட்ட காலங்களை சந்திச்சாங்க இவர்கள் மட்டுமே தான். இப்படி எத்தனையோ நாட்கள் துன்பத்துடனும் வாழ்க்கையே பிடிக்காம வெறும் வெறுப்புடனும் வாழ்ந்த ஒரு நபர்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். இப்ப வரைக்குமே இந்த நிலைமைங்கிறது மாறல பெருசா, அதே நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா இவங்களுடைய எதிர்பார்ப்பு என்றாவது ஒரு நாள் வாழ்க்கை மாறிடுமே அப்படின்றதுதான். அது மட்டும் இல்ல, இந்த கும்பராசினுடைய மனசுல பல நாட்கள் கேள்விகளும் சிந்தனைகளும் நிறையவே இருக்கு. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கையில இத்தனை கஷ்டங்கள் பட்டோம், என்றாவது ஒரு நாள் நம்முடைய கடவுள் நமக்காக எல்லாத்தையுமே கொடுப்பார், நம்ம இழந்த எல்லாத்தையுமே நமக்கே திருப்பி கொடுத்துவார்ன்ற ஒரு நம்பிக்கை. ஆனா இவங்களுடைய நம்பிக்கை இன்னை நாள் வரைக்கும் பலன் கிடைச்சிச்சானா இல்லைங்க. முக்கியமா சொல்லணும்னா கடவுள் மேல வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையோடு சேர்த்து இந்த கும்பராசிக்காரர்கள் தனக்கு பிடிச்சவங்க மேல எல்லாத்தையும் நம்பிக்கை அதிகமா வச்சாங்க. இப்படி வைக்கக்கூடிய நம்பிக்கையை அந்த கடவுள் இவர்களை ஏமாற்றியது போலவே மற்றவர்களும் சேர்ந்து இந்த கும்பராசிக்காரர்களை ரொம்ப எளிமையா ஏமாத்திட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய நிலைமை என்ன தெரியுமாங்க, இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில ஏமாந்து போய் வெறும் கண்ணீரோடு தான் எல்லாரும் முன்னாடியும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு ஏமாளியாக தான் நிற்கிறாங்க இவர்கள். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட விஷயங்கள் என்பது அந்த அளவுக்கு நிறைய இருப்பதால என்ன செய்வது, இப்படிப்பட்ட வாழ்க்கையில வந்து நம்ம சிக்கிக்கிட்டோமேன்ற ஒரு வருத்தத்தோடு தான் வாழ்க்கையவே வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்றத சொல்லணும். ஆனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குல்ல, இது நாள் வரைக்குமே எத்தனையோ நாட்கள் கண்ணீரோடு தூங்கியிருக்கீங்க, யார் யாரையோ நம்பி வாழ்க்கையில ஏமாந்து நின்று இருக்கீங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்சவங்க தெரிஞ்சவர்கள் மூலியமாகவே இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய துன்பங்களும் கஷ்டங்களும் அடுத்தடுத்து வந்திருக்கு. ஆனா இதற்கான விடியல் மாற்றங்கள் என்பது இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்றதுல அதற்கான நேர காலங்கள் என்பதுதான் வந்துருச்சு இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில. கும்பராசிக்காரர்கள் எதெல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீரோடு இரவு தூங்க முடியாம கஷ்டப்பட்டாங்களோ எதெல்லாம் இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில பெரும் இடையூறுகளையும் துன்பத்தையும் ஏற்படுத்திச்சோ அது எல்லாத்தையுமே மாற்றி வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டுமே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய காலங்கள் தான் இப்போது அமைய போகுது. அதனால இந்த கும்பராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள் நினைச்சு பயப்படவோ பயந்து அதே இடத்துல நிற்கவோ வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கையினுடைய மொத்த வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. உண்மையாவே எங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுதா சாமி? நிச்சயமா சொல்றேங்க. அதுவும் 100% மேல சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. அது என்ன, எப்படிப்பட்டதுன்றதை பார்ப்போமா? அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது நாள் வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்க பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்னே வரும். நீங்களும் சரியான ஒரு விஷயத்த எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும், உங்களுடைய வாழ்க்கை என்ன என்ன நடக்குது அப்படின்றதெல்லாம். சரிங்களா? சரி, கும்ப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையினுடைய அதிர்ஷ்டங்கள் என்பது ரொம்ப நாட்களாக உங்ககிட்ட இல்லைன்னே நீங்க வருத்தப்பட்டிருப்பீங்க. நான் ஒரு துரதிருஷ்டசாலி சாமி, எனக்கு அதிர்ஷ்டமே கிடையாதுன்னு சொல்லி நீங்க எத்தனை நபர்கள்ட்ட அழுதுருப்பீங்க முன்னாடி போய் நின்று. ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க செய்ய வேண்டிய அவசியம் என்பதற்காது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டசாலியை பார்த்திருக்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் என்பது தேடி வரப்போகுது. நீங்க நிறைய நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் நினைச்சு வருத்தப்பட்டு கண்ணீரோடு இருந்திருக்கீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட கண்ணீர்களும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில வருத்தப்படுவதற்கான காரணங்களும் சரி, எல்லாமே இல்லாமல் போக போகுது. அதிர்ஷ்டத்தை உங்களுடைய கைப்பக்கம் கொண்டு வரல, அந்த அதிர்ஷ்டமே உங்களுடையதாகவே மாறப்போகுது. அதனால இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கும்பராசிக்காரர்கள் இதற்கு முன்பு நடந்த விஷயம் நினைச்சுக்கிட்டு இனியும் நம்மளுடைய வாழ்க்கையில இப்படிதான் நடக்கும்னு நினைச்சு நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் அந்த அளவுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். கவலைப்படாம இருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அந்த கடனை அடைக்க முடியாம ரொம்ப நாட்களாவே ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னைக்குதான் நம்மளுடைய கடன் பிரச்சனை எல்லாம் தீரும் அப்படின்னு நீங்க அந்த கடவுளை வேண்டாத நாள் இல்லை அந்த கும்பராசிக்காரர்கள். ஆனா வருஷங்களும் நாட்களும் கடந்துச்சே தவிர இந்த செல்வ கஷ்டத்துக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கல. இனி அதை பத்தி நீங்க வருத்தப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லைங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில தினங்கள்லயே சொல்றேன், இதற்கு முன்பாவது பல மாதங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்திருப்போம். ஆனா இந்த ஒரு கடன் பிரச்சனை என்பது இன்னும் ஒரு சில தினங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தீர்ந்து முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இவ்வளவு நாள் வரைக்குமே அந்த கடவுளை வேண்டின அந்த பலன் என்பது உங்களை தேரும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த செல்வ பிரச்சனைகள் என்பது, கடன் பிரச்சனை என்பது முழுவதுமாக தீர்ந்து நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் பார்ப்பீர்கள். அதை அடுத்து இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில நிறைய நாட்கள் ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்றதுக்காக எத்தனை நபர்கள் முன்னாடி அவமானப்பட்டு கண்ணீரோடு அழுதுகிட்டு இருந்திருக்காங்க. எல்லோரும் இவர்கள் அழுகும் போது வருத்தப்பட மாட்டாங்க, சிரிப்பாங்க. அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்த இந்த கும்பராசினுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த ஒரு வேலை, முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய சிரிப்பு அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும். யாரெல்லாம் உங்களை பார்த்து சிரிச்சாங்களோ அவர்களுடைய உயர்ந்த பதவியில் நீங்கள் சென்று அவர்கள் உங்களுக்கு கீழ் வேலை செய்ய வைக்கக்கூடிய ஒரு நபராக நீங்கள் மாறுவீர்கள். நீங்க சொல்ற பேச்சு தான் அவங்க கேட்டு ஆகணுன்ற நிலைமைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையினுடைய உச்சத்திற்கு செல்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அது மட்டும் இல்லை, கும்பராசினுடைய வாழ்க்கையில சில நபர்களை நம்பி தொழிலையும் மற்ற விஷயங்களையும் நிறைய ஏமாந்துருக்காங்க. இவர்கள் முக்கியமா ஏமாந்த விஷயம்னா அது தொழில் தான். ஒருத்தங்க ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, இவங்க அதை உடனே நம்பி, ஓ இவங்களே சொல்றாங்க, இவங்களே எல்லாம் பண்ணிருக்காங்க, அப்போ இவங்க சொன்னா சரியா இருக்கும்ன்றத ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை வச்சு அவங்க சொல்ல காரியத்துல ஈடுபட்டு கடைசி நிமிடத்துலதான் தெரிஞ்சிச்சு இவர்களும் இவர்களுடைய கூட்டாளிகள் எல்லாரும் சேர்ந்து நம்மளை ஏமாத்துவதற்காக இப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சிருக்காங்கன்றது. அதனால இனி வரக்கூடிய காலங்கள் அப்படிப்பட்ட அந்த ஏமாற்றங்கள் வந்து நீங்க வெளிப்பட முடியும். முக்கியமா தொழில்ல மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழில லாபத்தையும், எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமாகவும் அமையும். இனி முன்னாடி நடந்த விஷயம் நினைச்சு வருத்தப்படவோ இல்லை கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையினுடைய அத்தனை துன்ப கஷ்டங்களும் மாறி நல்லதுன்றது நடக்கும். அதனால நீங்க ரொம்ப போட்டு யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்றத தெள்ள தெளிவாக சொல்லிக்கிறேன். சரிங்களா? குடும்ப கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்றதுல கொஞ்சம் அதிகப்படியான துன்பங்களை சந்திச்ச ஒரு நபர்னா அது இந்த கும்பராசிக்காரர்கள் தான். கும்பராசினுடைய வாழ்க்கையில இவங்களுக்கு யாரை நம்புறதுனே தெரியல. ஏன்னா குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாத்திருக்காங்க. முக்கியமா கணவன் மனைவி சண்டைகளை வச்சு இவருடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளை சந்திச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நிறைய தடவை இவங்க குடும்பத்தார்களுக்கு உதவி உதவி இவங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வத்தை மொத்தமாகவே இழந்துட்டாங்க. செல்வ பிரச்சனைகளையும் சிக்கிக்கிட்டாங்க. சொத்து பிரச்சனைகள் வரும்போது அவர்களுக்கு எனக்கு தான் இது வேணும்ன்றது அவங்களுடைய சொந்தம் அப்படின்றத போல அதை எல்லாத்தையுமே உங்ககிட்ட இருந்து பறிச்சுக்கக்கூடிய நிலைமைன்றது ஏற்பட்டிருக்கு. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது தீர்வுகள் என்பது உங்களுக்கு சாதகமாக அமையும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில யார் ஏமாத்துனாங்களோ அவர்களிடம் இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு சொந்தமானதாக ஆக போகுது. யாரையோ நம்பி உங்களுடைய வாழ்க்கையில இழந்த விஷயங்கள் எல்லாம் உங்களை தேடி வரப்போகுது. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கான அந்த புரிதல் நிலையான விஷயங்கள் என்பது நடந்து உங்களுடைய கணவன் கல்யாண வாழ்க்கையில சந்தோஷத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழ்வார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசினுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளும் துன்பங்களும் அடிக்கடி நடந்திருக்கு. அதற்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உறுதியாக இருக்கும். நிலையான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ முடியும். நம்பிக்கையோடு காத்திருங்க. எத்தனையோ வருஷங்கள் நீங்களும் வாழ்க்கை மாறிடும்னு நம்புனீங்க. அப்போல்லாம் மாறாத வாழ்க்கை இப்போ மாறப்போகுதான்னு கேட்டீங்கன்னா 100% உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் எல்லாம் நீங்கி நல்லது நடக்க போகுது. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. அதனால கவலைப்படாம தைரியத்துடன் இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளையுமே தீர்த்து நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நம்பிக்கையோடு இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நபர்களுடைய வாழ்க்கையில எப்போதும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் தான் இருக்கும். அதனால் கவலைப்படாமல்.